அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiyacooking என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். இப்போ அந்த கொழுக்கட்டை எப்படி செய்யுது, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 7-8 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த பீட்ரூட்டை வந்து நல்லா நைஸாக இதில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த அரைச்சதை வந்து இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சின்னதாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா உருட்டி எல்லாம் உருட்டி எடுத்துட்டு இதை வந்து ஆவியில வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செய்கிறேன். நான் ஒரு 150 கிராம் மாவுல தான் செய்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வச்சுட்டு இதில் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதாவது கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதை எல்லாத்தையும் இது மேலே இதில் வச்சுட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் வந்து இட்லி தட்டில் வேணால் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து தாளிச்சிடலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கடுகு, அடுத்து ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயத்தை வந்து இப்போ இதை நல்லா வெங்காயத்தை வந்து நான் வதக்கிக்கிறேன்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ரொம்ப சேர்க்க வேணாம், லைட்டாக சேர்த்தா போதும். அடுத்து இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் போட்டு ஒரு 2-3 செகண்ட் வந்து வதக்கிட்டு இதில் வந்து வேக வச்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மாவு உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம் கொழுக்கட்டையில். இது வந்து மசாலாக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.